இன்றைக்கி லஞ்சு ரெடிங்க. எல்லாம் சமைச்சு முடித்து எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுட்டேங்க. இதில் ஒரு ரெண்டு ஐட்டமும் அதிகமாக இருக்குது. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன செஞ்சுருக்கேன், என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸ் இது குண்டில் வச்சு அரிசி கழுவி வச்சு வடிக்கிறதுங்க. வடித்து தண்ணியை வடித்து எடுத்தால் உடம்புக்கு நல்லதுன்னாங்க. அதனால் அப்படி தான் எப்போவுமே வடிக்கிறது. சாம்பார் சொரக்காய், கோவக்காய், வெள்ளரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சூப்பர் காம்பினேஷன், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். இதில் தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேங்க. இது கூடயே வேர்க்கடலையும் மிளகாவும் வறுத்து வச்சு போட்டோன்னு வச்சுங்க, அட்டகாசமாக இருக்கும். எங்கள் சின்ன மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட் பொரியல், சின்னதாக ஒரு பீட்ரூட் இருந்தால் அது வரையும் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் ஃப்ரை, மஷ்ரூம் வெஜிடபிள் பிரிஞ்சி, இந்த ரெண்டும் தான். பன்னீர் ஃப்ரையும் வெஜிடபிள் பிரிஞ்சும் தான் அவங்க பெரிய பொண்ணுக்காக எங்கள் அவங்க மாமியார் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை தான் இதோட நான் சேர்த்து வச்சுருக்கேன். ரெண்டு ஐட்டம் எக்ஸ்ட்ரான்னு சொன்னேன். வாங்க சாப்பிட்லாம். சாதம் பரிமாறியாச்சு. சாம்பார் சூப்பரான சாம்பாருங்க. சாம்பாரை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. எனக்கு சாம்பார் பிடிக்கும். உங்களுக்கும் எல்லாருக்கும் சாம்பார் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பீட்ரூட், பன்னீர் ஃப்ரை, கோவக்காய் பொரியல், இந்த வெஜிடபிள் புலாவையும் வச்சாச்சுங்க. சூப்பரான சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இதில் எந்தெந்த ஐட்டம்லாம் பிடிக்குன்றத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.